இல்லை, எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்டாக ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் தேவைப்படுது. உங்ககிட்ட இருந்தால் கொடுங்க.
நான் உங்களுக்கு நூறுரூபா தரேங்க.
ம் ஆ
என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு நூறுரூபா தரேன்.
நான் நல்லா தான் இருந்தேன் ஃபஸ்ட்டு ஒருத்தியால். இப்போ வந்துட்டு நான் வீணாக போயிட்டேன். ஸோ இந்த வாழவே பிடிக்கலையா? நீங்கள் நூறுரூபா காசு கொடுத்தீங்கன்னா அதை வாங்கிட்டு போயிட்டு பாய்சன் வாங்கி குடிச்சிட்டு ஒரு பொண்ணை செம்ம சின்சியராக லவ் பண்ணுவேன்.
ஓகே.
எப்படி சொல்கிறது, அப்படி இப்படி தாங்குவாங்க தெரியுமா, இப்படி அந்த மாதிரி தாங்கினேன் நான். என்ன அது, ஆனால் எனக்கு முன்னாடியே வேறு ஒரு பையன் கூட இருந்திருக்கிறா. அது எனக்கு தெரியல. நாம் சரி, நாம தான் முட்டாள் மாதிரி. எனக்கு நான் சம்பாதிக்கிற காசு, எனக்கு எங்கள் வீட்டில் கொடுக்குற காசு, அது அப்படியே போயிடுச்சு.
என் சிரிப்பு உடஞ்சு செதறி கிடக்கு, எப்ப வருவ எடுத்துக்க.
யாருமே உலகத்தில் சாவறது தான் வழினா வேறு யாருமே இருக்க மாட்டாங்களா? நான் சாவணும்னு நினச்சா என்றைக்கோ செத்துருக்கணுங்க.
உன் நினப்பில் மனசு கதறி கிடக்கு, என்ன கொஞ்சம் சேர்த்துக்க.
ஐயோ, நான் என் கதையெல்லாம் சொன்னால் நீங்களே அழுதுருவீங்க, அந்த மாதிரி இருக்குது. ஐயோ, என் கையால் நான் சாப்பாடு ஊட்டியிருக்கேங்க.
எங்க போன ராசா?
என்னால் சாவ கூட முடியாமல் இருக்கவும் முடியாமல் உட்காந்துருக்கேன்.
சாயங்காலம் ஆச்சு.
இப்போ யாரை நம்புறதுன்னு கூட தெரியாது. எல்லாருமே ஃப்ராடுங்க, யாருமே உண்மையாக கிடையாது. உங்களுக்கு நீங்கள் மட்டும்தான் உண்மை, வேறு யாருமே கிடையாது.
நீயும் நானும் சேர்ந்தா வானம் கொண்டாடும்.
அவங்க அந்த வழி நினச்சி பார்த்தா அவங்க கூட தானே இருந்திருப்பாங்க.
நீயும் நானும் சேர்ந்தா வாழ்க்கை வரமாகும், இந்த வாழ்க்கை வரமாகும்.
நான் இன்னும் சாவலைல்ல.
என்ன செய்ய ராசா?
நீ என்ன வேணால் ஃப்ராடு பண்ணு, இல்லை எல்லார்ட்டையும் பொய் சொல்லு, என்ன வேணாலும் பண்ண, அதுக்கு ஒருத்தவங்களை நம்பினவங்கள யாரையுமே ஏமாற்றக்கூடாது. எல்லாமே கொடுத்து எ- எதெல்லாம் கொடுக்கக்கூடாதோ எல்லாமே நான் அவன் ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து செஞ்சு செஞ்சு இப்போ நடு ரோட்டில் நிற்கிற நிலமை ஆயிடுச்சு.
நீயும் நானும் சேர்ந்தா
என்ன பண்ணுறது? நான் யார்கிட்டயும் சொல்ல முடியாமல், அழுவ முடியாமல், எங்கே போகிறதுன்னு தெரியாமல், நம்மளுக்கு யாருமே கிடையாது. யாருமே லாஸ்ட் வரைக்கும் நம்ம கூட வரமாட்டாங்க. நம்ம மட்டும் மட்டும்தான் இருப்போம். எனக்கு இதுக்கப்புறம் லைஃப் இருக்கா இல்லையான்னு கூட தெரியாது. எல்லாமே அழுகையாகவே போயிடுது. நான் என்ன பண்ணுறது?
உண்மையிலுமே அழுகுறாங்க. எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. எனக்கு ஒரு மாதிரி இருக்குடா.
காலம் எனக்குள் உறையுது, கண்ணீர் கடலோடு கலக்குது.
ஐயோ, நான் என் கதையெல்லாம் சொன்னால் நீங்களே அழுதுருவீங்க, அந்த மாதிரி என்னால் சாவ கூட முடியாமல் இருக்கவும் முடியாமல் அவங்க அந்த வழி நினச்சி பார்த்தா அவங்க கூட தானே இருந்திருப்பாங்க.
தேடுது ஏனோ எனக்கென்ன கேடுது? எங்க போன ராசா?
நான் இன்னும் சாவலைல்ல. நீ என்ன வேணா ஃப்ராடு பண்ணு, இல்லை எல்லார்ட்டையும் பொய் சொல்லு, என்ன வேணாலும் பண்ண, அதுக்கு ஒருத்தவங்களை நம்புனவங்கள யாரையுமே ஏமாற்றக்கூடாது.
எல்லாமே கொடுத்து
எ- எதெல்லாம் கொடுக்கக்கூடாதோ எல்லாமே அவன் ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து செஞ்சு செஞ்சு இப்போ நான் நான் யார்கிட்டயும் சொல்ல முடியாமல், அழுவ முடியாமல், எங்கே போகிறதுன்னு தெரியல.
எங்க போன ராசா, நான் என்ன செய்ய ராசா, என் வயசு.
யாருமே கிடையாது. யாருமே லாஸ்ட் வரைக்கும் நம்ம கூட வரமாட்டாங்க. ஐயோ, என் கையால் நான் சாப்பாடு ஊட்டிருக்கேங்க.
என் கையால சாப்பாடு.
உன் நினப்பில் மனசு கதறி கிடக்கு, என்ன கொஞ்சம் சேர்த்துக்க.